Welcome to my story channel. Sorry, ரொம்ப லேட்டாக போடுறதுக்கு இந்த வீடியோ. நம்மளுடைய சேனலில் நிறைய motivationalstory, love story எல்லாமே போட்டுட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அவள் ஒரு தொடர்கதை என்ற ஒரு உண்மை சம்பவம் ஸ்டோரியாக போட்டுட்ருக்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருவரும் வடபழனி கோயிலில் சந்திச்சுட்டு வீடு திரும்பினதுக்கு அப்புறமா ரெண்டு பேர் மனமும் வந்து ராமிடமே வந்து அவளோட மனமும் ராமிடமே வந்து சுற்றி சுற்றி வந்தது. இருவரும் ஃபோனில் தினமும் காலையிலிருந்து நைட் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் நகர ஆரம்பித்தன. திரும்பவும் இருவரும் சந்திக்க விரும்பினர். ராமிற்கு மலரை திரும்ப பார்க்க ஆசையாக இருந்தது. ராம் மலரிடம் உன்னை திரும்ப பார்க்கணும் போல இருக்கு என்று சொன்னான். மலரும் எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு, பார்க்கலாமா என்று கேட்டாள். எங்கு பார்க்கலாம் என இருவரும் முடிவெடுத்து சென்னையில் உள்ள பாரிஸில் சந்தித்து காரில் வண்டலூர் சென்றனர். கார்லன்னு சொன்னல, அது எப்படின்னா, ராம் குடும்ப கஷ்டத்திற்காக வேலை தேடும்போது நான் கார் ஓட்ட போறேன், இதில் சம்பளம் அதிகமாக வரும், நான் டிரைவர் வேலை பார்ப்பது உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே என மலரை கேட்டான். மலரும் இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி வேலையில் சேர்ந்தான். அப்போது மலர் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை என்று சொன்னாள். ஆனால் அந்த டிரைவர் வேலைதான் அவள் வாழ்க்கையில் பிரச்சனையாக வரும் என்று அப்போது அவளுக்கு தெரியவில்லை. இருவரும் வண்டலூர் சென்றனர். தான் முதன் முதலில் கோவிலுக்கு அடுத்ததாக போன இடம் இதுதான். இருவரும் பேசிக்கொண்டே சென்றனர். அன்று அவள் சிமெண்ட் கலர் சுடிதாரும் ராம் சந்தன கலரில் ஷர்ட்டும் போட்டிருந்தான். இருவரும் பேசிக்கொண்டே நடந்தனர். அப்போது ராம் உன் கையை மட்டும் பிடிச்சுக்கிறேன்னு சொன்னான். அதுதான் முதன் முதலில் ராமின் கைகள் மலரை முதன் முதலில் தொட்ட தருணம். அந்த நொடி பொழுது அவள் உடம்புகள் சிலிர்த்தன. இருவரும் கையை பிடித்து பேசிக்கொண்டு கார் அருகில் வந்தனர். காரில் இருவரும் உட்கார்ந்து சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடித்ததும் ராம் கை கழுவ காரில் உட்கார்ந்திருந்த மலரை தாண்டி தனது கையை கழுவினான். பின் அவளது துப்பட்டாவில் கைகளை துடைத்துவிட்டு பேசிக்கொண்டிருக்கும் போது திடீரென ராம் மலரை பிடித்து மலர் வேண்டாமென்று தலையசைக்க முத்தமிட்டான்.
பின் மலர் அமைதியாக வீட்டிற்கு சென்றாள். இருவரும் வழக்கம்போல் போனில் பேச, கனவு காண என நிறைய நாட்கள் சென்றன. ராமிற்கு ஒரு எண்ணம் உண்டு. தன் பொருளை யார் தொட்டாலும் உரிமை கொண்டாடினாலும் அவனுக்கு பிடிக்காது. மலருக்கு எந்த ஃபோன் வந்தாலும் ராம் கால் பண்ணும்போது கால் வெயிட்டிங் போனாலும் ராமிற்கு கோபம் வரும். இதில் சிறிது சண்டையும் வந்தது. அப்பப்போ சண்டை வந்தாலும் இருவரும் ஒருவருக்கொருவர் மிகுந்த அன்புடன் இருந்தனர். ராம் மலருக்கு எப்போதுமே பூ வாங்கி தருவான். அது மலருக்கு மிகவும் பிடிக்கும். ராம் ஒரு நாள் மலருக்கு ஃபோன் செய்து கனவு கண்டேன் என்று கூறினான். மலர் என்ன அது என்று கேட்க ராம் சந்தோஷத்துடன், காலையில் நீ நைட்டியுடன் நான் கட்டிய புது தாலியுடன் எனக்காக எனது சமையலறையில் தோசை ஊற்றி கொண்டிருந்தாய். அப்போது நான் பின்னிருந்து வந்து உன்னை கட்டி அணைத்தேன் என்று கூறினான். அதற்கு மலர் உண்மையாகவா என சந்தோஷத்துடன் கேட்டு அந்த நாள் என்று வரும் என்று காத்திருக்கிறேன் என்றார். ராம் ஒரு நாள் அவன் அம்மா தங்கை இல்லாத நேரத்தில் அவன் வீட்டிற்கு மலரை அழைத்துச் சென்றான். போகும்போது பூ வாங்கி கொடுத்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். என் கனவில் கண்டது போல எனது சமையல் அறையில் தோசை ஊற்றி கொடு என்று மலர் சமைக்க ராம் சாப்பிட்டான். பின் ராம் மலரை வீட்டிற்கு விட்டான். ஒரு நாள் மலருக்கு பிறந்த நாள் வந்தது. அன்று ராம் மலருக்கு முதன் முதலில் ஒரு சுடிதார் எடுத்து தந்தான். அது அவளுக்கு பிடித்த கலர் என்பதால் அந்த சுடிதாரை அவள் மிகவும் விரும்பினாள். மலரது அனைத்து சுடிதாரையும் அவள் சித்தியே தைத்து தருவார். அப்படி தைக்க கொடுக்கும்போது அவள் சித்திக்கு சிறிது சந்தேகம் வந்தது. ஏனெனில் ட்ரெஸ் கடை பில் மலர் அம்மா வழக்கமாக வாங்கும் கடையில் இல்லை. இருந்தும் மலர் சமாளித்து விட்டாள். அந்த ட்ரெஸ் பத்திரமாக வைத்துக் கொள்ள விரும்பினாள். என்ன நேயர்களே, இந்த கதையின் இந்த வாரத்துக்கான ஸ்டோரி இவ்வளோதான். நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டே அடுத்த ஸ்டோரி தொடங்கும். நம்மளுடைய இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு உண்மை சம்பவம். இதில் வந்து ஒரு பெண்ணினுடைய போராட்டமான ஒரு வாழ்க்கை அடங்கியிருக்கு. இதில் ஒரு க்யூட்டான அன்பான ஒரு லவ் ஸ்டோரியும் அதில் அடங்கியிருக்கு. இதில் இருக்கிறது யாருடைய தப்பு அப்படின்றத நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.